புரியல.
வான்கோழி வாங்குறதுக்காகவே பாலக்கோட்டிலேருந்து வந்தோம்.
ஓகே, வான்கோழி வாங்குறதுக்காக பாலக்கோட்டில்
I don't wanna waste what's left. The storms we chase are leading us.
வந்து நிறைய பேர் வந்து கிளிமூக்கு கேட்டுட்டே இருக்கிறீங்க, எவ்வளோ என்னன்ட்டு. ஆல்மோஸ்ட் இது பாருங்க, எவ்வளோண்ணா இது ரேட்டு? 10 ரூபா. ஓகே, முட்டாலாம் காலிங்களா? காலி ஆயிடுச்சு. ரெண்டே பேர் வாங்கிட்டாங்களா?
Always, till my shadow turns to sun rays.
நல்ல சைஸாக இருக்கு. 250 ரூபா. நல்லாவே சைஸாக இருக்கு, நல்லா பார்க்குறதுக்கு நல்லா. ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கேன்னா குந்தாரப்பள்ளி சந்தை, கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி ஃபுல்லாக வந்து இந்த பொங்கல் பண்டிகை மோஸ்ட்லி இந்த ஃபுல்லாக வந்து கோழிங்க எந்தெந்த மாதிரிலாம் இருக்குது உள்ளே வந்து உள்ளே போய் பார்க்கலாம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு, அங்கேருந்து ரொம்ப குளிர் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா உள்ளே அந்த அளவுக்கு கோழி இருக்குமான்னு தெரியல. உள்ளே போய் பார்க்கலாம், எந்தெந்த மாதிரி வந்து ரகம் இருக்குது, எந்தெந்த மாதிரி வந்து சேவலெல்லாம் இருக்குது, நம்ம அது விலையெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கண்டினியூவாக நம்ம சேனலை வந்து வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம குந்தாரப்பள்ளி வீடியோ எல்லா வீடியோவும் போட்டே இருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காம வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து குந்தாரப்பள்ளி அந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம இப்போ உள்ள போகலாம் வாங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க உள்ள. கைஸ் உள்ள வந்திருக்கோம். உள்ள என்ட்ரன்ஸு. இந்த வாரம் வந்து கலெக்ஷன் என்ன புறாங்க கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, முன்ன சேல் ஆயிடுச்சு.
சேல் ஆயிடுச்சுங்களா?
3 பேர்
Jack Justin.
எவ்வளோ சேவல்? சேவல் எவ்வளோண்ணா? 6000. 6000.
கடைக்கு போறது சொல்றான்ல பையன், விடு.
அப்படியா? வரேண்ணா. இது கிளிமுக்கண்ணா இது?
கிளிமுக்குண்ணா.
கைஸ், நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து கிளிமுக்கு கேட்டே இருக்கிறீங்க, எவ்வளோ என்னன்ட்டு. ஆல்மோஸ்ட் இது பாருங்க. எவ்வளோண்ணா இது ரேட்டு? 10 ரூபா. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. நம்ம சேனலில் வந்து கேட்டே இருக்காங்க. நான் இன்ஸ்டாகிராம்லும் பேஜில் வந்து ஒரு ப்ரோ வந்து கேட்டே இருக்கிறாரு, கிளிமுக்கு போடுங்க போடுங்கன்ட்டு. பார்க்க எவ்வளோ அவருக்காக தான் வீடியோ இது. இன்னும் நான் கேட்டு வந்து நிறைய உங்களுக்கு என்ன வந்து கோழி பிடிக்குமோ அதை வந்து கீழே வந்து சொல்லி விடுங்க. 8 மந்த், 8 மாதம் ஆகுது. ஆக்சுவலி எதுக்காக நான் கிளிமுக்கெல்லாம் அதிகமாக கேட்குறாங்க?
நல்லா வளர்க்குறோம்.
வளர்க்குறது தான். அது சண்டை சேவலைன்னா இதுவும் சேருமா? இது கிளிமுக்கும் ஷோக்கு தான்.
ஷோக்கு.
கிளிமுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஷோக்கு தான்.
உங்களுக்கு என்ன channel?
Mr Jack Justin, Mr Jack Justin. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல தான் கேட்டே இருக்கிறாங்க இது.
கடைக்கு போடு, அப்படியே அப்படியே போனீங்கன்னா 550 ரூபா விலை உனக்கு.
ஓ, இவர் வேற.
5.5, 5.5 கிலோ.
எவ்வளோ ரூபா வாங்குனீங்க? ரேட் என்ன வாங்குனீங்க?
ரேட்டு இன்னும் முடியல, இப்பதான் பேசிட்டு
பேசிட்டுக்கிறீங்க. கிலோ கணக்கு வாங்கிக்கிறீங்களா? ஆ, கிலோ கணக்கு வாங்கியிருக்காங்க. கிலோ எவ்வளோ?
கிலோ அவங்க 500 ரூபா சொல்றாங்க, 450 ரூபாய்க்கு போட்டுருக்காரு.
500 ரூபா சொல்கிறாங்க. ஓகே.
200 வாங்கிக்கலாம். அவங்க ஜாஸ்தி நம்ம கேட்டா தப்பாயிக்கிறோம்.
2 500 கொடுக்குது போ பையன். போடா கணக்கு போட்டு 2 500.
கிலோ 500 ரூபா சொல்லியிருக்காங்க. பார்கெயின் பண்ணி ஒரு 450 வாங்கிக்கிறாரு.
150.
ரோஸ்டிங்.
நான் விற்கிறது 520. நான் 500 ரூபாய்க்கு வாங்க, 720 ரூபா. நான் விற்கிறது அதான் விலை.
நான் இதெல்லாம் வாங்கினதா இல்லை சேல் பண்ணுறதுக்காக வச்சிருக்கீங்களா? ஆ, சேலுக்கு தான்.
இதா சேல் பண்றது.
நீங்களும் கிலோ கணக்கு தான் கொடுக்குறீங்களா?
இல்ல இல்ல, அவர் இருக்கிறாரு.
பாருங்க. ஓஹோ, 2.5 கிலோ இருக்கு. என்ன கோழிங்க இது? என்ன சேவல்? நார்மல் தானே? சண்டை சேவலா? எவ்வளோ இப்போ எவ்வளோ இது வாங்குனீங்களா என்ன?
இல்ல, விற்கிறது.
விற்கிறது எவ்வளோ இது ரேட்டு?
இவ்வளோ ரேட்டா? இது 2000, 1800.
2000 ரூபா. எவ்வளோ? 1800. எவ்வளோண்ணா ரேட்டு?
இது வந்து கேஜி 250ங்க.
ஓகே. இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் வச்சிருக்கீங்களா என்ன?
சிங்கிள் பீஸ் தான் வாங்கிட்டு வந்தேன் நான்.
வாங்கிட்டு வந்தீங்க.
பிரியாணி செய்யறதுக்கு போகுது.
பிரியாணி செய்யறக்கா?
பாலகோட்டிலேருந்து வந்துக்கிறேன் நான்.
பாலக்கோட்லேருந்து.
வான்கோழி வாங்குறதுக்கு பாலக்காடுல இருந்து
வான்கோழி வாங்குறதுக்குனே
புரியல.
வான்கோழி வாங்குறதுக்காகவே பாலக்கோட்டிலேருந்து வந்தேன்.
ஓகே, வான்கோழி வாங்குறதுக்காக பாலக்கோட்லேருந்து. Okay okay. எவ்வளோ கிலோ இருக்குண்ணா அது?
இது வந்து 2900 இருக்கு.
2900.
3 கிலோக்கு இது.
3 கிலோவுக்கு 100 கிராம் கம்மியாகுது.
3 கிலோ. ஓகே.
3 கிலோக்கு இது.
இங்கே பார்கன் எவ்வளோ சொன்னாங்க அவங்க? எவ்வளோ ரேட் சொன்னாங்க?
அவங்க சொன்ன ரேட்டு அவ்வளோதான், அதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
அவ்வளோ.
250 சொன்னாங்க, 250 வரைக்கும் வாங்கினாங்க.
நமக்கு வேணுன்றதுனால வாங்கியாச்சு.
அவங்க அது கோழி பிடிச்சாலும் வாங்கினாங்க.
கோழி நல்லா இருக்குது.
வழக்கு இருக்கா இல்லை அறுக்கிறது?
அறுக்க அறுக்க
பிரியாணி சேர்த்து
பிரியாணி பண்ணுறது.
பிரியாணிக்கு வான்கோழி
வான்கோழி பிரியாணி.
இதுக்கு
ஓகே, பொங்கலுக்காக. ஓகே.
வான்கோழி பிரியாணி
எவ்வளோ முடிஞ்சது? அது இடம் சைஸ்
எவ்வளோ தம்பி, நீ என்ன சொல்றது? வாங்கினதா? எவ்வளோ ரேட்டு? 500 கிலோ 500ஆ?
நல்லா இருக்குண்ணா. ஆனா இது கொஞ்சம் இடம் சைஸ்.
கிலோ 500.
உங்களுக்கு எதுவுமே இருக்குது. நாலு 5 நிமிஷம் ஒரு கோழிக்கு சேவலுக்கு கோழிக்கு.
ஒரு வான்கோழி பார்க்க சூப்பராக இருக்கு. Thanks sir.
வளர்க்கறதுக்கா வாங்கிட்டீங்களா இல்ல சேலுக்கா? சேல்ஸ். எவ்வளோ ரேட்டு? ஆ, 2 ரூபா சொல்றீங்களா? சண்டை சேவலா நார்மல் சேவலா? சண்டை சேவல் 2 ரூபா சொல்றாரு. சண்டை சேவல் 2 சொல்லிட்டுக்கிறாரு. ப்ரோ இந்த வாட்டி வந்து புது கலெக்ஷன் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. பார்க்க சூப்பரா இருக்கு. புது வித்தியாசமா கடகநாத்து வித் வந்து வாத்து பிளஸ் இதுக்குள்ள வித்தியாசமா கோழி அந்த இதெல்லாம் இருக்கு. அதை அப்படியே பார்க்கலாம். என்ன வித்தியாசமானா வித்தியாசமா இருக்குல்ல இது, பார்க்கவே சூப்பரா இருக்கு. வாத்து வாங்கிட்டு வந்துக்கிறாரு. வாத்து இருக்குல்ல. இங்க வந்து வான்கோழி பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த வாட்டி கலெக்ஷன் கொஞ்சம் நிறையவே எடுத்துட்டு வந்துக்கிறாரு. பொங்கல்ன்றதுனால வாத்து நல்லா பெருசு பெருசாவே இருக்கு. கோழியும் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டு வந்துக்கிறாரு. சூப்பர் கலெக்ஷனு இந்த வாட்டி. ஆனா இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டு வந்துக்கிறீங்க கலெக்ஷனு. இந்த வாட்டி அதிகமா எடுத்துட்டு வந்துக்கிறீங்க. அவர் திட்டுறாரு, உங்க ஆள் திட்டுறாரு. ஆனா என்னென்ன கோழி இது?
ஜோடி கடுக்குனா தான்.
ஓகே,
ஜோடி 250 ரூபா.
ஜோடி 250 ரூபா.
கறி கறின்னு பண்ணிடலாம்.
ஓகே, இதுல புதுசா அந்த கோழி இருக்குல்ல அது
இது சோகோலி Fashion மாதிரி வளர்க்குறது.
சோக். ஆ சோக். okay okay, அதுக்கு அதுவும் ஜோடி. உங்க சின்ன வாத்துங்க
நல்லா ஒயிட்டாக வரும். பார்த்து பெருசானா ஒயிட்டாக வரும். ஜோடி 300 ரூபா.
ஜோடி 300. அந்த பெரிய வாத்துக்குள்ள போயிடலாம். இந்த பெரிய வான்கோழிங்கண்ணா? ஆ,
ஜோடி 800 ரூபா.
ஜோடி 800. நீங்க வந்து இப்போ வந்து சின்னது சின்னது வாங்கினா சின்ன நார்மல் மீடியம்.
சின்னது கிடைக்காது. சும்மா ஓரளவுக்கு நார்மலாக தான் பெருசாக தரும்.
அது வாத்துங்க. அந்த பெரிய இந்த வாத்து
அது பார்த்தீங்கன்னா ஜோடி 500 ரூபா வரும்.
ஜோடி 500.
நல்லா பெருசு நல்லா இருக்கும், நல்லா வரும்.
Guys, இது கேட்கலாம் அப்படியே ரேட்டு. இது எப்படின்னா இதுவும் ஜோடி தானா?
ஆமா, ஜோடி சோனாலி.
சோனாலி. ஓ, சோனாலி வகை சேர்ந்தது. இது ஜோடி கணக்கு தான். ஜோடி எவ்வளோண்ணா சார்? ஜோடி 300. அந்த கோழி என்ன?
அது போண்டா கோழி.
இது போண்டா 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 கோழி. இது வந்து நார்மல் எவ்வளோண்ணா? 160. ஜோடி 160. அது
அது கிராஸ், நாட்டு கிராஸ்.
நாட்டி கிராஸு. ஓகே, அங்க இருக்கிறது வந்து ஜோடி 250 ரூபா. ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் எல்லாம் வாங்கி போறாங்க. ஆனா எப்படி இருக்காண்ணா இங்க குந்தாரப்பள்ளி வாங்கும் போது உங்களுக்கு நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு மீடியமா ரேட்டா கிடைக்குதா இல்ல நல்லா பெஸ்டா இருக்கா? மீடியம். ஓகே, ஓரளவுக்கு வாங்கலாம் இங்க வந்து. நான் இங்க மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்க ஓகேண்ணா. கஸ்டமர் வந்து ஓகே சொன்னாரு. ஆல்மோஸ்ட் வந்து ரேட் வந்து கேட்டிருக்கோம் உள்ள. இங்க பார்க்கலாம்.
அங்க புள்ள விட
கிராஸ்.
ஆனா அனுப்பி வைக்கிறேன் காசு.
நம்மளுக்கு தானே கோழி புண்ணு.
நான் என்ன உங்களுதா இது?
எந்த தானே வாங்கினது ஆவே இல்லை, வாங்கி பெங்களூருக்கு ஏற்றுறது நாளைக்கு.
எவ்வளோண்ணா இது வாங்கினதா? நீங்க வளர்க்குறவங்களா? ஓகே, நீங்க வாங்கிட்டு பெங்களூருக்கு ஏத்துறது.
பெங்களூர் ஏற்றுறது
எல்லாம் பார்சல் தான் நீங்க வாங்குறது.
Parcel parcel.
எவ்வளோண்ணா நீங்க இங்க வாங்கி?
400 450 வாங்குறதா 500 போடுறது.
ஓகே ஓகே, உங்களுக்கு ஏதோ 50 ரூபா வச்சு நீங்க வித்துக்கிறீங்க. ஓகே, ஏதோ ஓரளவுக்கு ப்ராஃபிட்டா இருக்கு. எந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா ஹோட்டலா இல்ல கடைக்கு தான் பார்சல் பண்ணி விட்டுறீங்க?
இல்லை, கடை கடை
ஓகேண்ணா. ஆக்சுவலி பெங்களூருக்காக பார்சல் ஆகுது. ஆனா எவ்வளவு வருஷமா வாங்கிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 50 கிலோ வாங்கிக்கிறேங்க.
50 கிலோ. எவ்வளவு வருஷமா இல்ல இங்க வந்து?
30 வருஷமா செய்யறேங்க.
30 வருஷமா. ப்ரோ, எனக்கு வாத்தெல்லாம் இருக்கு.
400.
7,400? நீங்க எவ்வளவு ரேட் சொல்லிருக்காங்க கிலோ?
தெரியல, இன்னும் கேட்கல.
கேட்கல. எவ்வளோண்ணா கிலோ?
450 500.
450 500. ஆக்சுவலி போண்டா கோழி மாதிரி ரகம் சொன்னது.
ஜப்பான் முருகன்
பாய், இந்த வாரம் எப்படி வந்து சேல்ஸ் போச்சு? இந்த வாரம் எப்படி பொங்கலுக்கு வந்து எப்படி போயிருக்கு சேல்ஸ் எல்லாம்?
ये 250 रुपये दें देंगे वो किलो।
450 500.
सौ भी वो
இல்ல ஓரளவுக்கு மீடியமா போயிருக்கு இந்த வாட்டி கொஞ்சம்
ये खोलवा
போதும். நம்ம கிட்ட மாமூலாவே போயிடணும்.
மாமூலாவும் போகுது.
250 रुपये दे भी एक बस वो एक
எவ்வளோ உதவு ஆத்தானி தான்.
இப்போ ஓகேவா இந்த பொங்கலுக்கு ஏதோ
நீங்க ஆடுங்கிறது பாருங்க, வேணா 10,000 ரூபாய் கொடுங்க.
10,000 ரூபா. உங்க வீடு ஆல்மோஸ்ட் பாத்துக்கிறேன்.
போப்பா, அப்படியே போயிட்டா
இங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் பார்சல் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் சொல்றீங்களா? அந்த வாத்தனோ அது யார் தானே? வாத்து எவ்வளோண்ணா அது?
இது வந்து 2000 ரூபாய்.
2000 ரூபாய் ஒரு சிங்கிள் இதா? பாருங்க, வாத்து வந்து 2000 ரூபாய். என்ன கிராஸ் அண்ணா இது?
இது ராஜி தானே? இது
நாட்டி தானா?
வாங்கினதான்.
வாங்கினது. நீ நல்லா இருக்கண்ணா, டிஃப்ரெண்ட் சூப்பர்.
என்ன பேருனா?
Jack Justin வர லாஸ்ட் ஒரு போட்டோ மட்டும் எடுத்து போறேன். மோஸ்ட் இந்த வாட்டி கலெக்ஷன் நிறைய இருக்கு.
அவ்வளவுதான். வேற
எவ்வளோ கிலோ எவ்வளோ பாய்? 500 ரூபாய்.
10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எடுத்துட்டு போ.
500 ரூபாய் எல்லாமே. இந்த வாட்டி வான்கோழி எடுத்துட்டு வந்துக்கிறீங்களா? ஓ, இந்த வாட்டி ஆல்மோஸ்ட் காலி ஆயிட்டு இருக்குது. முயல் வேற எடுத்துட்டு வந்துக்கிறீங்க. ஓகே, முட்டால காலிங்களா? காலி ஆயிடுச்சு. ரெண்டே பேர் வாங்கிட்டாங்களா?
கிண்ணிக்கோழி கிண்ணிக்கோழி 1300 ரூபாய் ஜோடி.
கினிக்கோழி 1300.
1000 ஜோடியா?
யூடியூப் சேனல் அப்புறம்
ஆமா,
தமிழா தெலுங்கா கன்னடாவா?
தமிழ் தமிழ். ஓ, இதுதான் அங்க வித்துதா? நீங்க தான் ஆல்மோஸ்ட் ஒருத்தர் வந்து வாங்கினாரு. இங்க வான்கோழி இருக்கு, ஒருத்தர் வாங்கின உள்ள இருக்குது.
இங்கேதான் நம்மால தெரிஞ்சுக்கிறாங்க.
பார்சலு
விளையாண்டாலும் நல்ல ஐடியா.
பார்சலுக்கெல்லாம் வச்சிருக்காங்க.
இங்க ஃபிஷ் இது வச்சுக்கிறேன்.
అది చిన్న లైటింగ్ అది రైట్ అన్నది.
கொஞ்சம்
బాయ్.
என்ன இந்த வாட்டி ஃபிஷ் எல்லாம் வச்சுருக்கிறீங்க?
800 ரூபாய்.
అది 800 రూపాయలు అంట.
எல்லாம் ஃபைட்டரு தனியாக வச்சிருக்கீங்களா இல்லை கப்பீஸ் மட்டுமா? கப்பீஸ் ஆ
ஃபைட்டர் மட்டும் இருக்கு. ஃபைட்டர் மட்டும்.
మూడు ఇవే.
ஃபைட்டர் மட்டும்.
అట్లే లెక్క ఎంత అవుతుంది అంతా టోటల్ అమౌంట్? ఐదా?
பேப்பர் மாத்திரம் படுக்கணும்.
எவ்வளோண்ணா இது உங்களுதா? எவ்வளோண்ணா ரேட்டு? ரெண்டு சேர்த்து 10,000. இது சேர்த்து 10,000 ரூபா. காலையிலே வரனால இன்னும் காலையில் இன்னும் விடியங்காலையில் வரணும்னு நினைக்கிறேன். கிளிமுக்கா?
இல்ல இல்ல.
இது என்ன ரகம் தெரியாதா? எவ்வளோ ரேட்டு? கொஞ்சம்
நல்லா காட்டுறா.
5,000 ரூபா. எவ்வளோண்ணா ரேட்டு?
2500.
2,500. எல்லாம் சண்டை சேவலா? 500. ஓகே.
ನಿನ್ನ ಹೆಸರು?
ம் Channel name Jack Justin.
ಹಾ. Jack Justin.
Justin. பார்க்கல.
ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் பண்ணியாச்சு இந்த வரைக்கும். இது கழுத்து கோழி. கவர் பண்ணிட்டோம்.
50 खाना 100 दिया तुम्हें
अरे पकड़ो हाथ में, अरे पंचायत
रेट तो बोला।
क्या तुम्हें?
கறிக்கோழி பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா கிலோ எவ்வளோண்ணா? தலைவரே கிலோ எவ்வளோ?
250.
250. பரவாயில்ல. கறிக்கோழி எல்லாம் 250 விற்கிறாங்க. எல்லாம் 250 தானா? ஹோல்சேல் எப்படி நீங்க பண்ண வச்சுக்கிறீங்களா? வாரம் வாரம் எல்லாம் கறிக்கோழி.
இது என்ன போடுவீங்க?
யூடியூப் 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 எல்லாம் வந்து எல்லாம் கறிக்கோழிங்க. உள்ள பார்த்தா தெரியும். பாருங்க, எல்லாம் கறிக்கோழி.
வால் இல்ல, இருக்கிற போய் தான் எடுக்க முடியும்.
ஏ தம்பி தம்பி ஒரு கோழி எடுத்து காட்டு. அடியில நல்லா பெருசா இருக்கு பாருங்க, நல்ல சைஸா இருக்கு. 250 ரூபா. நல்லாவே சைஸா இருக்கு. நல்லா பாக்குறக்காவ. வாரம் வாரம் வருவீங்களா? ஓகே, வாரம் வாரம் வருவாங்க. ஓகே, எவ்வளோ அருமையா. மற்ற இடத்துல கம்ப ஏன் 250 ரூபா வைக்கிறீங்க? நீங்க வந்து மாமூலா வரனால நீங்களே வாங்கி விற்கிறதா என்ன பண்ண வச்சிருக்கீங்க? பண்ண வச்சிருக்காங்க, அதனால 250 ரூபா. இது கிராஸா நாட்டியா? ஃபுல்லு நாட்டி கிராஸு.
யாரு வேண்டாம்.
Thanks.
Jack Justin. இன்ஸ்டால இருக்குது. இன்ஸ்டால தான் இப்போ போஸ்ட் பண்ணிட்டுக்கிறேன். இன்ஸ்டால தான் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிறேன். கைஸ், இப்போ உள்ள வந்து எல்லாம் சுற்றி பார்த்துருப்போம். குந்தாரப்பள்ளி எந்த மாதிரி வந்து வியாபாரம் நடந்துச்சு, ஆல்மோஸ்ட் வந்து ப்ரைஸ் எல்லாம் கேட்க முடியல. உள்ள வந்து சுற்றி பார்த்தோம். பொங்கல் சமயன்றதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் மக்களெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இங்கே வந்து கோழி வந்து மோஸ்ட்லி வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகுது. நல்லா வந்து பார்கெனும் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் நல்லாவே வியாபாரம் நடக்குது. நீங்களும் வந்து இந்த இடத்த செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோழியை வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குற ஆளுங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்க. நம்ம சேனல்ல வந்து அதிக பேர் வந்து இந்த கிளிமூக்கு வந்து செப்பரேட்டாக போடுங்க போடுங்கன்னு கேட்டுக்கிறீங்க. நான் ட்ரை பண்றேன். ஏன்னா அது ஓவராலாக எல்லா வந்து சேல்ஸ் பண்றதுனால வந்து கவர் பண்ண முடியல. அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருக்குது. கிளிமூக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து அது கமெண்ட்ஸ்ல கேட்கறனால அடுத்தடுத்த வீடியோல வந்து போடுறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கானை விடுங்க. நம்ம அடுத்தடுத்த ஒரு வீடியோ போக போறோங்க. ஒன்று இன்னொன்று வந்து மாட்டு சந்தையும் ஆட்டு சந்தைக்கு போக போறேங்க. அதையும் வந்து பின்ல ஐக்கான்ல கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்து உள்ள வருங்க. Thank you for வாட்சிங்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
Fearless.